Chennai மதுரவாயலில் ஒரு சம்பவங்க. இரவு முழுக்க ஒரு இ பைக்கை, அதாவது அந்த மின்சார வாகனத்தை சார்ஜ் போட்டிருக்காங்க. தீப்பிடித்து எரிந்த சம்பவத்தில் ஒன்பது மாத குழந்தை பலியான நிலையில் பெற்றோர்கள் கவலைக்கிடமாக இருக்காங்க. மின்சார வாகனம் பெட்ரோல் வாகனத்தை போல பாதுகாப்பானதாக உணர்கிறீர்களா என்று பொதுமக்களிடம் கேட்டதற்கு அவர்கள் கூறிய பதில்கள் உங்கள் பார்வைக்கு.
பராமரிப்பு இல்லாமல் இருந்தால் எல்லா விபத்தும் ஏற்படத்தான் செய்யும். இது பெட்ரோல் வண்டியாக வாங்கினாலும் சரி, எலக்ட்ரானிக் வண்டி வாங்கினாலும் விபத்து வர்றது இயல்பு தான். அதே சமயத்தில் நம்ம மக்கள் நாம தெளிவாக அதில் பராமரிப்பு பண்ணிட்டு இருந்தால் விபத்து கண்டிப்பாக நடக்கவே நடக்காது.
மிச்சமாகறத தவிர எந்த சேஃப்டியும் இல்லை. டக்கு டக்குன்னு ஃபயர் ஆயிருது. எங்கள் வீட்லேயும் கூட வண்டி நான் பெட்ரோல் செலவு ஜாஸ்தி ஆகுது, வண்டி எடுத்து கொடுங்கன்னு சொன்னாங்க. ரெண்டாவது பார்த்தா அது எடுக்கான்னு முடிவானதுக்கு அப்புறம் வந்து நாலஞ்சு பக்கம் அந்த வண்டி ஃபயர் ஆயிருச்சு. அதனால சேஃப்டி என்னை பொறுத்தளவுக்கு பெட்ரோல் டூ வீலர் வண்டி தாங்க. ரெண்டாவது பேட்டரி வந்து ரெண்டு வருஷம் தான் சொல்றாங்க. பேட்டரி மாத்துறதுக்கு அதுக்கு வண்டியோட பாதி ரேட் வரும்னு சொல்றாங்க. அதனால அது வேண்டான்னு முடிவு பண்ணி பெட்ரோல் வண்டி எடுத்து தான் முடிவு.
பேட்டரி வண்டி என்றைக்குமே ஆபத்து தான். இப்போ நீங்கள் பெட்ரோல் வண்டி பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் திடீர்னு ஒரு இடத்துல நின்னா கூட ஒரு ஒரு சின்ன ஒரு மெக்கானிக் கூட பார்ப்பாங்க. ஒரு சின்ன மெக்கானிக் கூட அதில் இருப்பாங்க, பார்ப்பாங்க, சர்வீஸ்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் கிடைக்கும். இப்போ எலக்ட்ரிக் வண்டி நீங்கள் வந்து வாங்கிட்டீங்கன்னா ஒரு ஃபேமிலியோட போனால் கூட நடுவு ஒரு இஷ்யூ ஆனால் கூட நீங்கள் எங்கே போய் அதை நீங்கள் பார்க்க முடியும்? எலக்ட்ரிக் வண்டி முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒரு ஒரு பொருள் தான். அது ரொம்ப ஆபத்தான பேராபத்தான ஒரு இது.
இப்போது நிறைய பேட்ரிஸ் வந்து வெளியூர் நாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணி இங்கே அசம்பிள் பண்ணி தான் கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் நிறைய ப்ரோட்டோகால்ஸ் ஃபாலோ பண்ணி அது சேஃப்டியான பேட்ரிஸ் மட்டும் இங்கே புழக்கத்தில் வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். அது ப்ரிஃபர் பண்ணுறவங்களுக்கு ஓகே. பட் எங்களை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் பைக்ஸ் தான் ரொம்ப சேஃப்.
பெட்ரோல் பைக்கும் சரி, இவி பைக்கும் சரி, ரெண்டுத்துலேயும் வந்து சரிக்கு சமமாக நல்லது இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆனால் பெட்ரோல் டீசல் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணுறதுனால நமக்கு அது ஈஸியாக இருக்குது ஹேண்டில் பண்ணுறது ஒரு சில விஷயம்லாம். இவி வந்து ரொம்ப புதுசு, இப்போ தான் நமக்கு வந்திருக்கு. அதனால மக்களுக்கு வந்து போதிய விழிப்புணர்வு இல்லை, சுத்தமாகவே இல்லை, அதை பற்றி ஃபுல்லாகவே இல்லை.
இப்போ பேட்டரி பைக்கை நாங்கள் தேர்ந்தெடுத்து வாங்குகிறோம். ஆனால் அதுவே எங்களுக்கு வந்து எமனா நிற்கிது. அது வந்து மக்களுக்கு வந்து எப்படி யூஸ் பண்ணணும்னு ஒன்று முறையாக சொல்லி தந்து இது பண்ணணும். அப்படி இல்லையா கவர்மெண்ட்டில் வந்து அதை கரெக்டாக இருக்கா எல்லாமே குவாலிட்டி செக் பண்ணி இது பண்ணணும்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும்
வெரி பேட்.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.